வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to my DD kitchen. இப்போ நம்ம டிடி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, சொரக்காய் வச்சு வித்தியாசமாக நம்ம ஒரு கிரேவி செஞ்சுருக்கிறோங்க. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். மட்டன் சுவையை விட அதிகமாக இருக்கும். இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் டிடி கிச்சனில் போடுற ஒவ்வொரு சொரக்காயிலேயே நான் நிறைய வெரைட்டி போட்டிருக்கேன். நீங்கள் என்னோடய டிடி கிச்சனை பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி கூட நான் டிடி கிச்சனில் சொரக்காயில் ஒரு வித்தியாசமான டிஷ் செஞ்சு போட்டிருக்கேன். சாதம், புளி சாதத்துக்கு சொரக்காய். கண்டிப்பாக டிடி கிச்சனை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாருங்க, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல கடாய் சூடு பண்ணிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க, நிறைய வேண்டாம். ஒரு பெரிய துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூனுங்க, தயிர் போடுவோம் இல்லையா, அந்த கரண்டியில் ஒரு கரண்டி கொத்தமல்லி, வர கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. இதை நல்லா வறுத்து விட்டுறலாம். 2 கிராம்பும் சேர்த்திக்கிங்க. கிராம்பு போட்டேன், அதை சொல்லாத விட்டுட்டேன். காரத்துக்கு தேவையான அளவு 5 வரமிளகாய். நான் வந்து இது காரம் குறைச்சலாக இருக்குன்னு 5 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் 2 மிளகாய் குறைச்சிக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த நடக்கடலை சேர்த்திருக்கேன். உங்கள்கிட்ட வறுக்காதது இருந்தால் மல்லி போடையிலேயே இதையும் போட்டு வறுத்து விட்டுருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, இதையும் உள்ளே சேர்த்து வறுத்து விட்டுறலாம். எல்லாம் சேர்த்து நல்லா செவக்க வறுத்து விட்டுறலாங்க. இப்போ இது கூட அரை மூடி தேங்காய், சின்ன மூடி அரை மூடி தேங்காய் துருவி உள்ளே நான் சேர்த்திருக்கேன். அதையும் வறுத்து விட்டுறலாம். நல்லா ரெட்டி சாகந்தண்ணி வறுத்து விட்டுருங்க. ஏன்னா கொஞ்சம் தேங்காய் நல்லா வறுபடணும். அப்போ தான் கிரேவி ஒன்று கூட சேர்ந்து நல்லா வருங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நான் வந்து கடாயை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா இது இரும்பு இண்டோலிய சட்டிங்கிறதுனால அது நல்லா சூடு ஏறிக்கும். அதுக்காக வேண்டி தான் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. கம்ப்ளீட்டாக ஆறட்டுன்னு சேர்த்திக்கிங்க. சூட்டோடு எடுத்து போட்டு அரைச்சிடாதீங்க. இப்போ கம்ப்ளீட்டாக சேர்த்திக்கலாம். இது இருக்கட்டும். இது கூட இன்னும் 2 பொருள் சேர்த்திக்கலாங்க.
இதை நீங்கள் ட்ரையாக அரைச்சிட்டு வந்தாலும் வரலாம், இல்லை இப்படியே நான் எல்லாம் ஒன்று சேர்த்தி அரைச்சிக்கிட்டேன், அது மாதிரி கூட அரைச்சிக்கலாம். ஒரு பெரிய தக்காளியும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒன்று சேர்த்தி ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டு நல்லா திக்காக, தண்ணி ரொம்ப விட்டுறாதீங்க, வேண்டாம். இப்போ 3 ஸ்பூன் ஆயில் மட்டும்தாங்க விடுறேன். இதுக்கு அதிகமாக நான் ஆயில் சேர்த்துல. எண்ணெய் சூடேறினோடனே கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் போட்டோடனே 2 மீடியம் சைஸ் ஆனியனை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க, எந்த வெங்காயம் வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் இப்போ பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம் நம்ம. அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு பக்கமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். ரொம்ப நிறைய வேண்டாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஏற்கனவே மஞ்சள் தூள் சேர்த்திருக்கோம். இப்போ ஆனியன் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஆனியனுக்கு அளவாக தான் நான் உப்பு சேர்த்திருக்கேன், சீக்கிரம் வதங்கட்டுன்னு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 400 கிராம் சுரக்காய், ஒரு சின்ன சுரக்காய்ங்க, அதை கம்ப்ளீட்டாக கட் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு பெருசாக போட்டுக்கோங்க, பெரிய துண்டாக. பொரியலுக்கு ஆகிற அளவுக்கு குட்டி குட்டியாக வேண்டாம், கொஞ்சம் பெரிய சைஸ். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு உப்பு தேவையான அளவு, கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிங்க. பத்தலைன்னா பார்த்துட்டு சேர்த்திக்கலாம். சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் குறைவாக சேர்த்திக்கலாம். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. 2 in 1. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு இருக்குது, நல்லா ஓரளவுக்கு வதங்கி இருக்குங்க. இப்போ நம்ம மசாலாவை உள்ளே சேர்த்திக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, மசாலாவை மட்டும் சேர்த்தி ஒட்டை வலிச்சு விட்டு சேர்த்திருங்க மிக்சி ஜார்லேருந்து. அதுக்கப்புறம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ மசாலாவை நல்லா வதக்கி விட்டுறலாங்க சுரக்காயோட. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த டைமில் உப்பு செக் பண்ணி பாருங்கள், பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம், இல்லை தண்ணி விட்டுட்டு கூட நம்ம உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் கழித்து பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம தண்ணி சூடான தண்ணி தாங்க, நம்ம பச்சை தண்ணி சேர்த்த வேண்டாம். தண்ணி காய வச்சு நல்லா சூடு பண்ணி அதில் மிக்சியில் கொஞ்சம் ஊற்றி கழுவி உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ மறுபடியும் ஒரு டம்ளர் உள்ளே சேர்த்திக்கலாம். டோட்டலாக நான் 1.5 டம்ளர் தண்ணி உள்ளே சேர்த்துனுங்க. மறுபடியும் கொஞ்சம் திக்காக இருக்குது, ஏன்னா காய் வேகணும், அதுக்காக இன்னொரு அரை டம்ளர் நம்ம உள்ளே சேர்த்திக்கலாம் தண்ணி.
டோட்டலாக ஒரு 1.75 டம்ளர் சுடு தண்ணி தாங்க. பச்சை தண்ணி சேர்த்துனா கிரேவி வந்து தண்ணி மாதிரி இருக்கும். இதுன்னா கொஞ்சம் திக்காக வரும். அதுக்காக சுடு தண்ணி சேர்த்துனா கிரேவி நல்லாவும் இருக்கும். கிரேவி வந்து தண்ணி தனியாக போகாது, நல்லா இருக்கும், காயோடு ஒட்டி வரும். அதுக்காக சுடு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ 2 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சேன். இப்போ 2 நிமிஷம் கழித்து பார்த்தா இவ்வளோ தான் வெந்திருக்கு. மொத்தம் டோட்டலாக 6 நிமிஷம் வேகணுங்க. இன்னும் 2 தடவை அடி பிடிச்சிக்குன்னு கிளறி கிளறி கொடுக்கணும். அப்பப்போ எடுத்து செக் பண்ணுங்க. மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கிரேவி வந்து திக்காக வரணும். நல்லா கலக்கி விட்டுட்டு இன்னொரு டைம் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓரோரமாக எண்ணெய் கசிஞ்சு வந்திருக்குது. ஆனால் ரொம்ப எண்ணெய் கசிகிற அளவுக்கு வேண்டாங்க. நம்ம வந்து ஆயிலாக இருந்தால் நம்ம உடம்புக்கும் கேடு. இதுதான் கரெக்டான இது. இது கண்டிப்பாக இந்த சுவை அருமையாக இருக்குங்க. சொரக்காயில் நீங்களும் ஒரு முறை இப்படி மட்டன் கிரேவி மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ லைட்டாக மல்லி இலை சேர்த்திருக்கேன். இன்னொரு முறை கேட்டுக்கிறேன், டிடி கிச்சனை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே கிரேவி சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.